தீபாவளி லேகியம் இல்லைன்னா தீபாவளி மருந்து, இது ரெண்டாவும் சொல்லுவாங்க. தீபாவளிக்கு இது செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன விருந்து சாப்பிட்டாலும் யாருக்கு எந்த ஸ்டமக் அப்செட் இருந்தாலும் இது மூணு வேளையும் கொடுத்தீங்கன்னா நல்லாயிடும். இது பொதுவாக வந்து தீபாவளியில் மத்தியானம் லஞ்சு சாப்பிட்ட பிறகு எல்லாருக்குமே கொடுப்பாங்க இது. ஸோ இது எப்படி பண்ணுறது அப்படின்றது இப்போ பார்ப்போம்.
இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றது, இது வந்து நீங்கள் ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா இது எல்லாமே கிடச்சிடும் உங்களுக்கு. இது என்னென்ன தேவை, எவ்வளவு தேவை அப்படின்றது மட்டும் நான் முதல்ல சொல்கிறேன். இது வந்து சித்திரத்தை. இது நம்ம இருமல் வந்தால் வாயில் அடக்கி வச்சுப்போம். அது ஒரே ஒரு கொம்பு, அதை எடுத்துக்கோங்க. இது கண்டத்திப்பிலி. கண்டத்திப்பிலி வந்து சின்ன சின்னதாக இருக்கும். இது வந்து ஒரு பத்து பன்னெண்டு குச்சி எடுத்திங்கன்னா போதும். சுக்கு, இதுவும் நம்ம யூஸ் பண்ணுறது தான். சுக்கு பொடியாக யூஸ் பண்ணுவோம். சுக்கு டீ, சுக்கு காஃபி எல்லாம் போடுவோம். சுக்கு சுக்கு வந்து ஒரு இருபது கிராம் எடுத்துக்கோங்க. அப்புறம் திப்பிலி, இது வந்து மிளகு மாதிரியே இருக்கும். இது திப்பிலி. திப்பிலி வந்து இதுவும் ஒரு பத்து கிராம் எடுத்துக்கோங்க. ஓமம் ஒரு பத்து கிராம் எடுத்துக்கோங்க. மிளகு மிளகும் ஒரு பத்து கிராம். இவ்வளவு தான் வெளியில் நாட்டு மருந்து கடையில் வாங்க வேண்டியது. இது கூட நாலு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் வெல்லம், தேன் இருந்தால் தேன் ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யறது அப்படின்றது நான் முதல்ல சொல்லிடுறேன். இது வந்து சின்ன தீயில வச்சு இது சும்மா சூடாகிறதுக்கு தான் நம்ம பண்ணுறோம். அதனால் அப்படியே சேர்த்துடலாம். இது மூணுத்தையுமே சேர்த்துடலாம். லைட்டாக சூடானால் போதும். இன்னும் கொஞ்சம் பழசாக இருந்தாலும் சரியாக அரையாது. இது நல்லா அரையணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணணும், அவ்வளோதான். இது நீங்கள் அப்படி லைட்டாக தொட்டு பார்த்தாலே போதும், எல்லாமே சூடாகிருக்கு. இதிலே இருக்கட்டும். இது நம்ம இதெல்லாம் பொடி பண்ண போகிறோம். கொஞ்சம் நல்லா உடச்சி செதைச்சி எடுத்திங்கன்னா போதும். அதுக்கப்புறமா இது தண்ணியில் ஊற வைக்கிறோம். சுற்றி இருந்தால் ஒரு பேப்பரில் மடித்து கூட நீங்கள் நல்லா இடித்து எடுத்துக்கலாம்.
இதை இடிச்சிட்டு வந்தாச்சு.
நான் இதெல்லாம் போட்டு தண்ணியில் சேர்க்க போகிறேன். இந்த தண்ணியில் ஊற வச்சிடலாம். இந்த மூணுத்தையுமே ஒன்றா தான் போடுறேன். இது ஃபுல்லாக நனையிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இதை மூடி போட்டு வச்சிடலாம். இது நம்ம சூடாக்கி வச்சுருக்கிறது நல்லா ஆறிடுச்சு. இதெல்லாம் நான் சேர்த்துடுறேன். இது நம்ம ஊற வச்சு ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிருக்கு. ஸோ இதையும் சேர்க்கலாம்.
இந்த தண்ணியை தான் நான் ஆட் பண்ணுறேன். இதை நான் இப்போ அரைச்சிட்டு வரேன். ஸோ இது நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்க, நைஸாக அரைஞ்சிருக்கு. ஒரு பேன் அடுப்பில் போடுறேன். நான் அரைச்சி வச்சுருக்கிறது இதில் சேர்த்துடுறேன். இதில் தண்ணி ஊற்றி மீதியை இதுலேயே கரைச்சி ஊற்றிடலாம். நல்லா சுருண்டு வரணும். திக்காயிட்டே வருது. இப்போது இந்த ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறது இதில் ஊற்றிடுறேன். நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஐம்பது கிராம் வெல்லம் தூள் பண்ணி தான் வச்சுருக்கேன். சிலது தூளாகாமல் இருக்குது. இதையும் சேர்த்து கிளறுங்க. கரைஞ்சிருச்சு, இது சுருண்டு வருது. நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாலு ஸ்பூன் நெய் இதையும் சேர்த்துடுறேன். கொஞ்சம் இப்படி சுருண்டு வரும்போது நம்ம நிறுத்திடலாம். ஆஃப் பண்ண பிறகு ஒரு ஸ்பூனு தேன் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இவ்வளோதான் தீபாவளி லேக்கியம், தீபாவளி மருந்து.
இந்த வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் எனது தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நல்ல விருந்து சாப்பிட்டுட்டு இந்த தீபாவளி மருந்தையும் சாப்பிட்டு வயிறு அப்செட் ஆகாமல் பார்த்துக்குங்க. நன்றி. மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.